Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்முடைய மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டயுமே ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாலும் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட மேஷ ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயம், நாங்க எப்படிம்மா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மேஷ ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை மாறப்போகுது. தடைகள் தாமதங்கள் காணாம போக போகுது. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மேஷ ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. சப்தமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க. இப்படி கிரகங்கள் வலம் வராங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன குழப்பங்கள் எல்லாமே காணாம போகக்கூடிய காலகட்டமா இந்த காலம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய காலமா இந்த காலம் சிறந்த காலமாய் இருக்குதுங்க. பெண்களே, நம்மளுடைய மேஷராசிக்காரங்க உலகத்துல எங்கிருந்தாலும் உண்மையா உழைப்பாங்க. அரசு அதிகாரியா இருந்தா மக்கள் சேவையே மகேசன் சேவை மாதிரி இவங்க செய்வாங்க. ஆபீஸ்ல மத்தவங்க வேலையை சரிவர செய்யாவிட்டாலும் இவங்க அவங்களுக்கு உதவி செய்வாங்க. உண்மையான உழைப்பு இருக்கிற இடத்துல கோபம் வரதாங்க செய்யும். தன்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை தேடுவதில் உண்மையான ராசி மேஷ ராசியா இருக்குதுங்க. மேஷ ராசிக்கு மட்டும் டிசைன் டிசைனா பிரச்சனை வரும். ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வரும். துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கிற மாதிரி சோதனைகளை கொடுக்கக்கூடிய, கடவுளுக்கே சோதனை கொடுக்கக்கூடிய ஆட்களா இவங்க இருப்பாங்க. நம்மளை பார்க்குறவங்க யோசிப்பாங்க, என்னடா இது இவ்வளவு பிரச்சனை இருக்குது சாமி, இவனுக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்தா தலையே சுத்துற மாதிரி இருக்குதே அப்படின்னு மற்றவங்க யோசிப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், எங்களுக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி, சோதனைகளை கூட சாதனைகளா மாற்ற தைரியமா துணிச்சலா செயல்படுவீங்க நீங்க மேஷ ராசிக்காரங்க. என்னைக்குமே சோர்ந்து போக மாட்டீங்க. ஆட்டுக்கு வால் அளந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பழமொழி கூட சொல்லுவாங்க. நேரம் காலம் நல்லதோ கெட்டதோ உண்மையா உழைப்போம், தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைப்போம், யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க கூடியவங்க தான் நம்மளோட மேஷ ராசிக்காரங்க. புரட்டாசி மாதம் விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம்ங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிதே. அதே போலதான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உரிதாக இருக்குது. சனி பகவான், சூரிய பகவானுடைய வழிபாடு இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய புண்ணியங்கள் வந்து சேரும். புரட்டாசி சனிக்கிழமைகள், அதாவது கடைசி சனிக்கிழமை கட்டாயம் விரதம் இருங்க, பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அப்படி அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது வந்து ரொம்ப விசேஷமானது. அன்னதானம் செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மேஷத்துக்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இவங்க எல்லாரும் உங்க ராசிக்கு முக்கியமான தாக்கங்களை கொடுக்கறாங்க. சனி, ராகு, கேது இவங்க சில சவால்களை கொடுத்தாலும் உழைப்பினால பெரும் வெற்றியை உங்களுக்கு தரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம், தங்கத்தை குவிக்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு வந்திருக்குங்க. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இது எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி விசேஷங்களை கொண்ட மாசம்தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்துல வந்து கட்டாயமா அசைவ உணவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம்னு சொல்றது, வைணவ மாதம்னு சொல்றது, புண்ணிய மாதம்னு சொல்றது, முன்னோருடைய ஆசீர்வாதம் பொழியக்கூடிய மாதம்னு சொல்லுவாங்க. மாதங்கள்ல ஆறாவது மாதமா வரக்கூடிய மாதம் சூரிய பகவான் ராசி மண்டலத்துல ஆறாவது ராசியான கன்னி ராசியில அமரக்கூடிய மாதமுமே புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம்னா ஞாபகத்துக்கு வர்றது நவராத்திரி தாங்க. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, ஏகப்பட்ட விசேஷங்கள் இந்த புரட்டாசி மாதத்துல நடந்துருச்சுங்க. புரட்டாசி மாதத்துல மேஷ ராசியில கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி பார்க்கலாங்க. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்க போறார். புரட்டாசி மாதம் பிறக்குதுங்க. இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும், பிள்ளைகளால மனசுக்குள்ள நிம்மதி கிடைக்கும், பழைய வீட்டை கொடுத்துட்டு புதுசா வீடு வாங்குவீங்க, அந்த எண்ணம் எல்லாம் வருங்க. அதே மாதிரி நாளுக்கு நாள் தங்கம் விலை கூடுவதால பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக தங்கம் வாங்குறது, தங்கத்துல முதலீடு செய்யறது, இது போன்ற யோகமும் உண்டாகும். வெளிநாட்டுல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க ராசிநாதரான செவ்வாய் உங்களை நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்கிறதுனால புரட்டாசி மாதம் தொடங்கினதுமே ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாமே அற்புதமாய் இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க.
எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிரும். நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. புதனுடைய போக்கு முன்ன பின்ன இருந்தாலும் பழைய நண்பர்கள் உறவுகள் கிட்ட நிதானமா நடந்துக்கிறது அவசியம்ங்க. உறவுக்காரங்க கிட்ட நண்பர்கள் கிட்ட சின்ன சின்ன மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, பழகும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க, நிதானமாக செயல்படுறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த மாதம் தொடங்கும் வரை அற்புதமான காலகட்டமா இருக்கு. வண்டி வாகனங்களை பயணம் செய்யும் போது கவனமா பயணம் செஞ்சுக்கோங்க. புதுசா வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே நல்லா இருக்குங்க. ஆனா அதிகாரிகளை பகைச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. அதிகாரி ஏதோ சொல்றாங்கன்னா தலைகீழா வந்துட்டு ஏதோ வெள்ளக்காக்கா பறக்குதுன்னு சொன்னா கூட சரி, ஆமா பறக்குதுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. கொஞ்சம் பணிவா நடந்துக்கோங்க. அப்பதாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்?
எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசை எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல் நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த உலகத்துல நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வரக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. மேஷராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஸ்ரீ நரசிம்ம பெருமாளை வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கைக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்யுங்க. அதே போல யாருக்காவது உணவை தானமா கொடுங்க. அந்த தானமா கொடுக்கக்கூடிய நபர் வந்து இல்லாதவங்களா இருக்கணும், உங்களுக்கு தெரியாதவங்களா இருக்கணும், கஷ்டப்படுறவங்களா இருக்கணும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்க தானமா கொடுங்க. இந்த தானத்தை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே படிப்படியா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல நாலஞ்சு பேருக்கு நல்லது செய்ய கத்துக்கோங்க. அப்பதாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். மேஷ ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் பொதுவான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான வழிபாடு பண்ணும்போது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே குறைஞ்சு போயிரும். சூரிய பகவானுக்கு நீரை அர்ப்பணித்து பிரார்த்தனை செய்யுங்க.
மன அமைதிக்கும் ஆரோக்கியத்துக்கும் இது வழிவகுக்குங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததா நம்முடைய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்முடைய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ashwini நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல அமைதி ஏற்பட போகுது. உங்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு கூட போகுது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்க போகுது. அவர்கள் நலனில் அக்கறை காட்ட போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததா நம்முடைய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் bharani நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரப்போகுது. எதிர்பார்த்த பணம் வந்து சேரப்போகுது. ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியில் நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண போறீங்க. பண வரத்து திருப்தியாக இருக்க போகுது. புதிய பொறுப்புகள் ஏற்படலாங்க. அந்த பொறுப்புகளை நீங்க செய்வது தாங்க நல்லது. உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட நீங்க ஒப்படைக்க வேண்டாம். ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செஞ்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்ததா நம்முடைய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்ங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பேச்சில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்ட போறாங்க. பண வரத்து அதிகரிக்க போகுது. மனசுல புது தெம்பும் உற்சாகமும் தோன்ற போகுது. எதிர்பாராத உதவியால உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்து கிடந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. இன்னும் விரிவான பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களுடைய வருவாயில போனஸ் கிடைக்குங்க. நீங்கள் உயர் அதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடன் செய்து முடித்தால் தங்களுக்கு நல்ல மரியாதையும் அவர்களின் ஆதரவும் கிடைக்கும். அடுத்தது வியாபாரம் செய்வ செய்பவர்களுக்கு வியாபாரிகளுக்கு போட்டிகள் நீங்கும், கவலை வேண்டாம். தங்களின் சிறு தொழிலை விரிவாக்க தங்களுக்கு முதலீட்டுக்கு வங்கி கடன்கள் எளிதில் கிடைக்கும். அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடுங்க. அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். தாங்கள் அடகு வைத்த தங்கள் கணவருக்கு தந்த கடனை இந்த மாதத்துல ஒரு பகுதியை அடைத்து விடுவீங்க. ஒரு சில நகைகளை மீட்டுவீங்க. அடுத்ததா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக வெளிவராத உங்கள் படம் வெளியாகும். கலைஞர்களுக்கு அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கதாநாயகர் ஆகக்கூடிய வாய்ப்பும் அல்லது அதற்கிணையான வாய்ப்பும் கிடைக்குங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் நன்கு படிப்பீங்க.
தங்கள் சக மாணவர்களுடன் வெளியில் செல்லும் போது மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லதுங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது தங்களுடைய வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது. மேலும் இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. வெள்ளிக்கிழமைகள்ல அம்மனுக்கு மல்லிகை பூ சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நன்மைகள் அதிகமாகும். ஓகேங்களா? உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் காணாம போகும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வாழ்த்துக்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு. வாழ்த்துக்கள்.